நாட்டுக்கு சேவை செய்யறதா சொல்லிட்டு என்னென்ன செய்யறாங்கன்னு எனக்கு தெரியும். நேரா போட்டோக்காரனை கூட்டிக்குவாங்க, பத்திரிக்கை ஆசிரியர் ஒருத்தனை கூட்டிக்குவாங்க. நேரா சேரிக்கு போய் விளக்குமாற கையில வச்சுன்னு ஒருத்தன் போட்டோ எடுப்பான், மம்டிய கையில வச்சுன்னு ஒருத்தன் போட்டோ எடுப்பான், சாக்கடையில பிறண்டுகிட்டு ஒருத்தன் போட்டோ எடுப்பான். இந்த போட்டோவெல்லாம் கொண்டாந்து பங்களாவிலே உள்ளேயும் வெளியும் மாட்டி வச்சுக்கிட்டு பத்திரிக்காரனை விட்டு எழுத சொல்லுவான். செல்வத்திலே புரண்ட சீமான் இன்று சேரியிலே பிறழுகிறார், அப்படி இப்படின்னு உயர்த்தி தன்னை பெருமைப்படுத்தி எழுத சொல்லிட்டு வாழ்க்கையை உயர்த்திக்கிட்டு நாட்டை குட்டிச்சவர் ஆக்குறானுங்க. சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
அதுக்காக இல்லண்ணே.
எதுக்கா இருந்ததா என்னடா? இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா. அவங்களே அடிச்சு கொண்டுடுங்க, நாடு உருப்பிட்ட மாதிரிதான். அதனாலதான் நாகரிகமும் வளரல, நல்ல புத்தியும் வளரலன்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன்டோ. கல்யாணம் பண்றதுக்கு முன்னால நான் இருந்த சுதந்திரம் என்ன, இப்ப படுற கஷ்டம் என்ன? சங்கடங்கிற வார்த்தைக்கே வாழ்க்கையில அர்த்தம் தெரியாம இருந்தனா இப்ப எவ்வளவு கவலைப்பட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன். என்ன இங்க ஒரே கூட்டம்?
மேல இருந்து விழுந்து தற்கொலை செய்தத பாக்குறேன் சார்.
ஒருத்தன் சாகரத பாக்குறதுக்கா எவ்வளவு பெரிய கூட்டம்? நம்ம நாட்டுல எதுக்குதான் கூட்டம் சேருதுன்னு அர்த்தமே இல்லாம போச்சு போல இருக்கு.
இவ்வளவு பெரிய கூட்டத்துல அவனை போய் காப்பாத்துறதுக்கு ஒருத்தருக்கு கூட தைரியம் இல்ல. நம்ம ஊர்ல வீரமே செத்து போச்சு சார்.
ஏன் நீ போய் காப்பாத்துறதானே? எல்லாம் பேச கத்துக்கிட்டீங்க. யார் அவன் சாகறதுக்கு இந்த லொகேஷனை செலக்ட் பண்ணவன்? ஒருவேளை எலெக்ஷன்ல தோத்துட்டானா?
விழுமிடத்தை அடைக்காதீர்கள், சாவதற்கு சௌரியம் செய்து கொடுங்கள். அரே நம்ம மருதுவே.
என்ன கலாட்டா?
நீங்க சொல்றது என்னமோ சரிதானே.
என்ன சர்தான்னு சொல்லிட்டா போதாது தம்பி, நல்லத சொல்றவனை நாட்டுல வாழ வைக்கணும்ன்ற உண்மையான எண்ணம் உங்களுக்கெல்லாம் இருந்தா ஆளுக்கு ஒரு புஸ்தகம் வாங்கி அவனை ஆதரிங்க.
இன்னைக்கு ராத்திரி பத்து மணிக்கு மேல சந்திரன் குரு அவங்க அவங்க இடத்துக்கு போறாங்களாம். அதனால இன்னைக்கு ராத்திரியே வச்சுக்கணும்.
ஏன் மிஸ்டர் பிள்ளை இப்படி செஞ்சா என்ன?
என்ன
சந்திரன் குரு இந்த ரெண்டு ஃபெலோவை கூப்பிட்டு நாளைக்கு லீவ் எடுத்துக்க சொல்லு. நாளைக்கு பகல்ல இருக்க சொல்ல அவனை. நாளை நைட் மெயில் கேட்ச் பண்ணி அவனை போய் சொல்லு. நான் சொன்னேன் சொல்ல அவனை. யார் அவன் சந்திரன் குரு? பொண்ணுக்கு சொந்தக்காரன் அண்ணன் தம்பியா?
கிரகங்களாச்சே.
Planets. Right up. Please cigarette. ஏய் கமா. புத்தி இருக்கும் தங்கச்சி, உனக்கு ஒண்ணு சொல்லி வைக்கிறேன். மசால் வடையில ஒரே வகை தான் இருக்கு, இந்த மனுஷன்ல பல வகை இருக்கிறாங்க. அதனால நீ இந்த ஆடு மாடுகளுக்கு பச்சை இலைய வச்சு வைத்தியம் பண்ற, அது பரவாயில்ல, புண்ணியம். மனுஷனுக்கு மட்டும் உபகாரம் செய்யாத, அவ்வளவுதான், ஆபத்துல வந்து முடியும். ஏதோ என் மச்சான் நல்லவன்னு பார்த்தேன், அவன் என்னை விட அகில உலக ஃப்ராடா இருப்பான் போல் இருக்கு. ஏதோ அந்த காலத்துல சொல்லுவான் பழமொழி, பூவோட சேர்ந்த நாரும் மணக்குன்னுவான். இந்த காலத்துல நாரோட சேர்ந்த பூவும் நாருது.
ரங்கா, உன்னுடைய கஷ்டத்தை பார்த்து ஆண்டவனா என்ன கொண்டாந்து விட்டுருக்காரு.
ஏய், உன் வாயால ஆண்டவன் பேரை சொல்லாதே. ஆண்டவனுக்கு கேவலம், அதை பொறுமையோட கேட்டுக்கிட்டு இருக்குமே எனக்கே கேவலம்.
இது புலி வேஷம்.
வெள்ளக்காரன் எதுக்கு ஆடுறான்? அவ்வளவுதான், அவ்வளவுதான். இவன் குனியறான், அவன் நிமிர்றான்.
ஆமா, அதெல்லாம் சரிங்க. நம்ம ஊர்ல கரகம் ஆடுறாங்களே, அதுக்கு கூட வெள்ளைக்காரங்க ஆடுறாங்க.
ஏன் இல்ல, அதுக்கு ஆடுறான். அது தமிழ்ல ஆடுறது கரகம், அவன் ஆடுறது வேற. கரகம்னா இதுக்கு பேரு கரகம்.
வெள்ளக்காரன் என்ன செய்யறான்? ஜிம் பிளாக், ஜிம் பிளாக், பாப்பா பாப்பா, Jim Black, Jim Black, Jim Black, பாப்பா பாப்பா பாப்பா. ஐயோ.
என்ன ஒண்ணு செய்யுங்க, கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு கூடவே ஒரு சமயக்காரனையும் சீதனமா அனுப்பி வச்சிருக்கோம். ஏன்னா இந்த காலத்துல குடும்பத்தை நடத்துறதுக்கு உண்டான லட்சணங்கள் இந்த பொண்ணுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்து பொண்ணு பாக்குறவங்க யாருமே கிடையாது.
நிறுத்துறா, ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசுறேன். இன்னைக்கு பாட்டும் டான்ஸ் தான்டா நாட்டுல டாப், அதான்டா நாகரிகம்.
ஐயோ, அந்த நாகரிகம் பெருத்து போனனாலதான் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆவேச நடனமும் அசானா கூச்சலும் முகாரி ராகமும் நடந்துகிட்டு இருக்காங்க. போய் பாரு.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா, அவங்களே அடிச்சு கொன்னுடுங்க. நாடு உருப்பிட்ட மாதிரிதான். அதனாலதான் நாகரிகமும் வளரல, நல்ல புத்தியும் வளரலன்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.